இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த திரு சோனாராமண்ணன் அவர்களுக்கும் நடுவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீராமர் பாட்டு. அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே, அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே, அன்பென்ற நிலவாய் தவழும் ஆனந்த ரகுநாயகனே, அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே, அன்பென்ற நிலவாய் தவழும் ஆனந்த ரகுநாயகனே, சக்கரவர்த்தி திருமகன் என்ற திருநாமம் படைத்தவனே, சக்கரவர்த்தி திருமகன் என்ற திருநாமம் படைத்தவனே, நெஞ்சினில் சீதைதனை தாரகையாய் உடையவனே, நெஞ்சினில் சீதைதனை தாரகையாய் உடையவனே, மனுவென்ற பேரரசன் மனமேதான் மகிழ்ந்தானே, சரயு நதிக்கரையில் திருக்கோவில் கண்டானே, மனுவென்ற பேரரசன் மனமேதான் மகிழ்ந்தானே, பரமபத சத்திய திரு புஷ்கரணியின் தலைவனே, பரமபத சத்திய திரு புஷ்கரணியின் தலைவனே, புஷ்கரா விமானம் கண்ட எங்கள் புண்ணியத்தின் புண்ணியனே, புஷ்கரா விமானம் கண்ட எங்கள் புண்ணியத்தின் புண்ணியனே, ஆழ்வார்களால் நீயும் மங்கள சாசனம் செய்யப்பட்டாய், ஆழ்வார்களால் நீயும் மங்கள சாசனம் செய்யப்பட்டாய், அகிலத்தையே காத்து நிற்கும் எங்கள் ஆனந்த ஸ்ரீராமனே, அகிலத்தையே காத்து நிற்கும் எங்கள் ஆனந்த ஸ்ரீராமனே, குறை சொல்லும் அறியாதோர் கண்டு ஒரு நகை புரிபவனே, குறை சொல்லும் அறியாதோர் கண்டு ஒரு நகை புரிபவனே, அறியாத அவர்களுக்கும் அமைதியை தருபவனே, அறியாத அவர்களுக்கும் அமைதியை தருபவனே, ஸ்ரீராமானி உள்ள இடம் அயோத்தியை என்றிட்ட ஆன்றோர் வாக்கினையே ரகுராமா காத்திடுவாய், ஸ்ரீராமானி உள்ள இடம் அயோத்தியை என்றிட்ட ஆன்றோர் வாக்கினையே ரகுராமா காத்திடுவாய். என்றென்றும் எங்களையே நிழல் என தொடர்ந்திடுவாய். ஏற்றமிகு பெருவாழ்வை எங்களுக்கே தந்திடுவாய். என்றென்றும் எங்களையே நிழல் என தொடர்ந்திடுவாய். ஏற்றமிகு நல்வாழ்வை எங்களுக்கே தந்திடுவாய். ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே, அன்பென்ற நிலவாய்த்தவளும் ஆனந்த ரகுநாயகனே. அயோத்தியில் வாழும் எங்கள் கண்மணி ஸ்ரீராமனே. நன்றி, வணக்கம்.